மீன் கடை உரிமையாளர் படையப்பா அவர்கள் எனக்காக இந்த பாடலை பாராட்டி அன்பில் ஒரு கௌரவப்படுத்தார்கள். அன்னார் அவர்கள் கலைக்குழு சார்பில் நன்றி. இந்த nadakam என்பது ஏன் இன்னைக்கு வந்து இங்கே திடீர் nadakam இருக்குன்னு சொன்னால், மாசி திருவிழாவுக்காக நமது பாசத்துக்குரிய மதிப்புக்குரிய அருமையனார் எங்களின் உயிரினும் மேலான உடன் பிறவாத சகோதரன் கரூர் மாவட்டம் காக்காவடி கிராமத்தை சேர்ந்த நடமாடும் பஞ்சர் சேகர் என்றால் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து அந்த நடமாடு பஞ்சர் மாத்தியாச்சு.
ஆ?
இந்த மாதிரி அந்த வேலைக்கு போக மாட்டாரு.
ஐயா ஐயா,
பவுடர் போட ஆரம்பிச்சாருன்னா நம்ம வந்தோமே நம்ம பின்னாடி பேக்க தூக்கிட்டு தான் இன்னுமே.
ஏப்பா பழசை மறக்கூடாதுப்பா.
ஆமா, இனிமே அந்த டயர் கூட தூக்க முடியாது, அந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டாரு. ஸ்டார் சேகர் அவர்கள், ஸ்டார் சேகர் சொல்லக்கூடிய சந்திரசேகர் அவர்கள் இன்று உங்கள் முன்னால் ராஜநடிகராக அரங்கேற்ற உள்ளதால் இந்த பெருமாள் ஆலயத்துக்கு முன்பாகவும் இந்த மந்தையில குடிகொண்டிருக்கும் தாத்தோண்டி மலையில் அமர்ந்த குடிகாத்தக்கூடிய அருள்மிகு முத்து மாரியம்மன் மற்றும் அந்த பகவதி அம்மன் மற்றும் விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக இங்கு அரங்கேற்றம் செய்தால் கலை உலகம் சிறப்பாக வளரும் என்று இன்று அரங்கேற்றம் செய்ய வந்திருக்கின்றார். அவருக்கு நல்ல அறை கொடுத்து அரங்கேற்றத்துக்காக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாடகத்தை எடுத்து கொடுத்திருக்கிற மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஊர் கொத்துக்கார அவர்களுக்கும் அவரை சார்ந்த அனைத்து கொத்துக்காரர்களுக்கும் மற்றும் எங்கள் கரூர் நாடக சங்கத்தின் தலைவர் திரு எஸ் பழனிசாமி அவர்களுக்கும் மற்றும் அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாடகத்துக்காக முக்கியமாக இந்த பர்மிஷன் கொடுத்து நாடகத்தை நிறுத்தக்கூடாது நடத்துங்க சொல்லி கலை உலகத்துக்கு கலை கலையத்துக்கு நாடக கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு அனுமதி கொடுத்த ஐயா காவல்துறை தாத்தோணி மலை சேர்ந்த காவல்துறை ஐயா அவர்களுக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது கரூர் நாடக அடி சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் எங்கள் சேகர் கலை குழுவின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிந்து கொண்டு இப்பொழுது எங்களது கரூர் நாடக சங்க தலைவர் திரு எஸ் பழனிசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
வாழ்க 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 வாழ்க.
வாங்க வாங்க அண்ணே, ஐயா ஐயா உட்காருங்க உட்காருங்க ஐயா உட்காருங்க உட்காருங்க ஐயா உட்காருங்க போங்க உட்கார் உட்கார்
ஆ போத்துறோம் போத்துறோம்.
பேரன்பு கொண்ட அன்பு கலந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, காக்காவடி, அதாவது நான் பிறந்த சொந்த ஊர், எங்களுடைய ஊர் கொத்துக்காரர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அருமை மாப்பிள்ளை கொத்துக்காரர் அவர்களை உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவருக்கு ஒரு பொன்னாடை நாடக கலைத்துறையின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
வாங்க வாங்க ஐயா கொத்துக்கார ஐயா வாங்க.
அதற்கு அடுத்தாற்போல் அதற்கு அடுத்தாற்போல் எனது அன்பு உடன்பிறப்பா செல்வன் சுப்ரம் அவர்களுக்கு ஒரு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
என் இனிய நண்பர் காக்காவாடி புதிய ராஜ நடிகர் ஸ்டார் சேகர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து அவரை கௌரவப்படுத்துகிறேன். ராஜ ராஜ நடிகராக பேரும் புகழும் பெற்று கொடிகட்டி பறக்க வாழ்த்துகிறேன்.
அடுத்தபடியாக இங்கு இசைக்குழு இசைக்குழுக்காக பொன்னாடை போத்துகிறார்கள். இங்கு அருமனை வாசித்துக் கொண்டிருக்கும் பாசத்துக்குரிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையினார் சென்னை சேர்ந்த வேல் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கும் பாசத்துக்குரிய வடக்கு பாளையம் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஆளுநர் வாசித்துக் கொண்டிருக்கும் அருமையினார் ரவீனேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கின்றார். தாள மாஸ்டர் கருப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. இங்கு அடுத்தபடியாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்களது கரூர் நாடக சங்கத்தில் சிகர் குழு உறுப்பினராகிய பாசத்துக்குரிய அருமை நண்பர் எங்கள் தாந்தூர் சேர்ந்த கோட்டை என்கின்ற சுப்பிரமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடி அப்படியே வர வர போட்டுக்காங்க. இங்கு
ஜல்லிப்பட்டியை சேர்ந்த ராஜ நடிகர் எஸ் ஏ மாரியப்பன் அவர்கள் காக்காவாடியை சேர்ந்த சேகரன் அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
வாங்கி வாங்கி வாங்கி
இசைக்குழுவுக்காக பொன்னாடை போத்தி கௌரவித்த அருமை அண்ணார் சேகர் அவர்களுக்கு எங்களது இசைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியை தெரிவித்துக்
நன்றி, வணக்கம். ஏத்துனா என்னடா எல்லாம் கேணிக்குள்ள கிடக்கிற மாதிரி தெரியுது. ஹலோ,
இங்கு ராஜ நடிகர் நடிக்க வந்திருக்கும் பாசுக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையானார் சேகர் அவர்களுக்கு எங்களது கரூர் நாடக சங்கத்தின் சார்பாக திரு எஸ் பழனிசாமி அவர்கள் தலைவர் அவர்கள் இங்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்.
ஹலோ ஹலோ.
அடுத்து ஒவ்வொருத்தரா போத்திக்கலாமே வர வர. சேகரனே சேகரனே சீனுக்கு வர வர போத்திக்கலாம். இவரங்க மிக சிறப்பாக ஒளி வந்து கொண்டிருக்கும் ஈஸ்வரி ஆடியோஸ் தம்பி வாப்பா. கோபால் மானா பெரியாளா ஈஸ்வரி ஆடியோஸ் அவர்கள் பொன்னாடை பற்றி வருகிறார். நன்றி நன்றி நன்றி. ஆ.